நெருப்பின் பொறிகளே நீங்கள் தான் தேவைன்னு சொன்னார் தமிழின தலைவர் கலைஞர். அத்தகைய கனல் தெரிக்கும் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, இளைஞரணியோட எழுச்சிமிகு இரண்டாவது மாநாடு சேலத்தில் ஜனவரி 21ஆம் நாள் நடைபெற இருக்கு. சேலத்துக்கு வர நான் தயாராகிட்டேன். நீங்க தயாராகிட்டீங்களா? என்னை பார்க்குறப்போ உங்களுக்குள்ள எப்படி ஒரு உற்சாகமும் புத்தெழுச்சியும் பிறக்குதோ அதே மாதிரி உங்களை பார்க்குறப்போ எனக்குள்ளேயும் உற்சாகமும் புத்தெழுச்சியும் பிறக்குது. கழக உடன்பிறப்புகளான உங்களோட முகங்களை பார்க்கறதும் நீங்க எழுப்புற கொள்கை முழக்கங்களை கேட்கறதும் தான் எனக்கு மகிழ்ச்சியும் மனநிறைவையும் தர விஷயங்கள். இன்னைக்கு நேரத்தில் 1980லிருந்தே இது எனக்கு பழக்கமாயிடுச்சு. எப்போ தலைவர் கலைஞரும் இனமான பேராசிரியரும் இளைஞரணியை உருவாக்கி என்கிட்ட ஒப்படைச்சாங்களோ அன்னையிலிருந்து தொண்டனுக்கு தொண்டனா, உடன்பிறப்புகளுக்கு உடன்பிறப்பாதான் செயல்பட்டு வரேன். இன்னைக்கு கூட கழக தலைவராக இல்லை, தலைமை தொண்டனா தான் செயல்படுறேன். கொள்கை உறவு உடன்பிறப்புகளோட மாநாடு தான் சேலம் மாநாடு. 2007ஆம் ஆண்டு திக்கட்டும் புகழும் திருநெல்வேலி சீமையிலே இளைஞரணியோட முதல் மாநாட்டை நான் தலைமை வச்சு நடத்தி காட்டினேன். இப்போ 2024ஆம் ஆண்டு சீர்மிகு சேலத்துல இளைஞரணியோட ரெண்டாவது மாநாட்டை இளைஞரணி செயலாளர் தம்பி உதயநிதி அவர்கள் சிறப்போடு ஏற்பாடு செஞ்சு நம்ம எல்லாம் அழைச்சிருக்கார். இளைஞரணி மாநாட்டோட நோக்கம் மாநில உரிமைகளை வென்றெடுக்கிறதுன்னு இளைஞரணி செயலாளர் உதயநிதி திட்டமிட்டிருக்கார். மாநில உரிமைகளை காக்கிறது தான் இந்தியாவை காக்கிறது. அந்த வகையில இளைஞரணி மாநாடு இந்தியாவோட மாநாடுன்னு சொல்லத்தக்க வகையில பிரம்மாண்டமா நடக்க இருக்கு. இந்திய நாடு நாடாளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி காத்திருக்கு. தேர்தலுக்கு பிறகு அமைய இருக்கிற இந்தியா கூட்டணியின் ஆட்சி மாநில உரிமைகளை மதிக்கிற ஆட்சியா அமையணும், அமையும். இதுக்கெல்லாம் தொடக்க மாநாடா சேலம் மாநாடு அமையப் போகுது. எனது உடன்பிறப்புகளே, கழக உடன்பிறப்புகளே, கலைஞரின் உடன்பிறப்புகளே, சேலம் செல்ல நான் தயாராகிட்டேன். நீங்களும் தயாராகிட்டீங்களா? சேலத்தில் எனது கண்கள் உங்களது முகங்களைத்தான் தேடும். சேலத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.